அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உடுமலைப்பேட்டையில் தாராவூர் ரோட்டில் ஜீவராசி பூனை ஒன்று அடிபட்டு கிடந்ததுங்க. அந்த பூனையை எடுத்து இன்றைக்கி அந்த ஜீவராசிக்கு அடக்கம் பண்ணுறேன். இந்த உலகத்தில் யாரும் யாரும் அனாதை கிடையாது. என்னால் முடிஞ்சதை இன்றைக்கி வந்து அந்த ஜீவராசிக்கு ஈமச்சடங்கு செலுத்தி அடக்கம் பண்ணுறேன். அந்த ஜீவராசி ஆத்மா சாந்தி அடையணும். ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். குழி தோண்டி அந்த பூனைக்கு ஜீவராசிக்கு குழி தோண்டி குழியில் அடக்கம் பண்ணியாச்சுங்க. ஜீவராசிக்கு இதுதான் அடக்கம் பண்ணுற இடங்க. குழி தோண்டிட்டேன். இந்த இடத்துல தான் ஜீவராசி அடக்கம் பண்ண போகிறேன். இறந்த பூனை ஆத்மாக்கு இந்த இடத்துல குழி தோண்டி நல்லபடியாக ஈமச்சடங்கு செலுத்தியாச்சுங்க. குழி தோண்டி ஜீவராசி பூனைக்கு அடக்கம் பண்ணிட்டேன். அடக்கம் பண்ணி அந்த இடத்துக்கும் பூஜை பண்ணி அந்த ஜீவராசிக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டேன். நன்றி, வணக்கம்.